ஆராய்ச்சி பத்தி நடத்துனாங்க. ரொம்ப ஆர்வமா இருந்துச்சு, ஜாலியா இருந்துச்சு. வேற செல்லெல்லாம் எப்படி பார்க்கணும் கூட சொல்லி தந்தாங்க. உங்களுக்கு அகழ்வாராய்ச்சினா என்னன்னு தெரியுமா?
தெரியுமே.
நான் சொல்றதை கேளுங்க. அகழ்வாராய்ச்சி என்பது பூமிக்கடியில் புதையுண்ட பொருட்களை தோண்டி எடுத்து ஆராய்வதாகும். இதுதான் அகழ்வாராய்ச்சி. உங்களுக்கு தெரியுமா?
தெரியுமே. தொல்பொருள் ஆய்வாளர்கள் பற்றி யாருக்கு தெரியும்? சரி, நானே சொல்கிறேன் கேளுங்கள். தொல் கைவினை பொருட்களை தோண்டி எடுத்து நம்மளுக்கு காமிக்கிறாங்கல்ல, அவங்க தான் தொல்பொருள் ஆய்வாளர்கள். அவங்களெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? தெரியுமே. தொல் கைவினை பொருட்கள் என்றால் என்னன்னு தெரியுமா? சரி, நானே அதை சொல்கிறேன். தொல் கைவினை பொருட்கள் என்றால் தொல் தொல்பொருள் ஆய்வாளர்கள் க பூமிக்கடியிலேருந்து கண்டுபிடிக்கிறாங்கல்ல, அவங்க அந்த பொருள் தான் தொல் கைவினை பொருட்கள். அது உங்களுக்கு தெரியும்.
நடைபெற்ற சில அகழ்வாராய்ச்சியை பற்றி நான் சொல்கிறேன் கேளுங்க. எகிப்தில் உள்ள பிரமிடுகள் பற்றி சொல்கிறேன். பிரமிடுகள் பற்றி அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்ட போது வடிவமைப்பை கொண்ட சிறிய அளவிலான பிரமிடுகள் கட்டப்பட்டுள்ளனவா. அது மட்டுமா, மிக சிறப்பான வடிவமைப்பை கொண்டு அரச குடும்பத்திற்காக கல்லறைகள் கட்டப்பட்டுள்ளனவா. அது மட்டுமா, தொல்பொருள் ஆய்வாளர்கள் கண்டறிந்தனவா. அக்கால மக்களின் சராசரி உயரம் மற்றும் வயதை தகவல்களை கொடுத்தனவா. உங்களுக்கு தெரியுமா?
தெரியுமே. சிந்துவெளி நாகரிகம் பற்றி யாருக்கு தெரியும்? சரி, நானே சொல்கிறேன் கேளுங்கள். சிந்துவெளி நாகரிகம் ஹரப்பா நாகரிகம் என்றும் அழைக்கப்படுகிறது. இருபதாம் நூற்றாண்டில் ஆரம்பத்தில் தோண்டப்பட்ட முதல் தொல்லியல் ஆய்வுக்களம் இதுவாகும். அங்கு சுட்ட செங்கற்கள் நிலத்தடியில் காணப்பட்டன. இங்கு மேம்படுத்தப்பட்ட தானிய களஞ்சியம், பெருங்குளம் மற்றும் பாதுகாப்பு சுவர்கள் கூட இருந்தன. அது உங்களுக்கு தெரியுமா? ஆ, தெரியுமே.
சரி, ஆதிச்சநல்லூர் பற்றி யாருக்கு தெரியும்?
ஆ எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். நான் சொல்கிறேன் கேளுங்கள். ஆதிச்சநல்லூர் எங்க இருக்கு தெரியுமா? தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ளது. இங்க மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வில் முதுமுகத்தாழிகள் பல்வகைப்பட்ட கருப்பு சிவப்பு மண்பாண்டங்கள் கிடைத்துள்ளன. இரும்பாலான கத்து குத்துவாள், கத்தி, ஈட்டி, அம்பு போன்ற தொல்பொருள் தொல்பொருள்கள் கிடைத்துள்ளன. வீட்டு விலங்குகள் மற்றும் காட்டு விலங்குகளான புலி, மான், யானை, வெண்கலத்தான உருவங்கள் கிடைத்துள்ளன. மண்பாண்டங்கள் செய்தல், கல் மற்றும் மரங்களை பயன் பயன்படுத்தி பொருள்கள் செய்தல் போன்ற திறன்களை மக்கள் பெற்றிருந்தனர். இது உங்களுக்கு தெரியுமா?
தெரியுமே.
சரி, அரிக்கமேடு பற்றி யாருக்கு தெரியும்?
ஆ எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். நான் சொல்கிறேன். அரிக்கமேடு எங்குள்ளது தெரியுமா? புதுச்சேரியில் உள்ளது. கடற்கரை கிராமமாக இருந்த அரிக்கமேடு ரோம் நகர் தெரியுமா? ரோம் நகர் வாணிப தொழில் கொண்டதாமா. அங்கு ரோமிய நாணயங்கள், விளக்குகள், கண்ணாடி பொருட்கள், பல கல்லாலான மணிகள், விலையுயர்ந்த கற்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள், மது குடுவைகள் போன்றவற்றை தொல்பொருள் ஆய்வாளர்கள் கண்டறிந்தார்கள். அவர் மேலும் அக்கிராமத்தில் இருந்த மீனவர்களுக்கு அந்த பழங்கால பொருட்களை யாவும் புதியதாக இருந்தது என்பதனை குறிப்பிட்டார். இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா?
ஆ, தெரியுமே. கீழடி பற்றி யாருக்கு தெரியும்?
எனக்கு தெரியும், நான் சொல்கிறேன் கேளுங்க. கீழடி எங்கே உள்ளது தெரியுமா? கீழடி சிவகங்கை மாவட்டத்தில் தான் உள்ளது. இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறை திருப்புவனம் தாலுகாவில் உள்ள கீழடி கிராமத்தை சங்க காலத்தைச் சேர்ந்த பழமையான நகரத்தை அகழ்ந்து ஆய்வு செய்துள்ளது. அங்கே செங்கற்களால் கட்டப்பட்ட கட்டடங்கள், நன்கு அமைக்கப்பட்ட வடிகால் அமைப்பு போன்ற சான்றுகள்லாம் இந்த ஆய்வில் கிடைத்துள்ளன. மேலும் தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டுள்ள மண்பாண்டங்கள், கண்ணாடியிலான மணிகள், செம்மணிகள், வெண்கல் படிகம், முத்துகள், தங்க ஆபரணங்கள், இரும்பு பொருட்கள், தந்தத்தால் செய்யப்பட்ட பகடை போன்றவையும் தோண்டி எடுக்கப்பட்டுள்ளன. கீழடியில் கிடைத்த ரோம் நாட்டைச் சேர்ந்த பழங்கால தொல் தொல்கையின பொருட்கள் இந்திய நாட்டிற்கும் ரோம் நாட்டிற்கும் இடையே உள்ள வாணிப தொடர்பை உறுதி செய்கின்றன. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா?
தெரியுமே.
சரி, நீங்களாம் சொன்னீங்களே, நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. அரியலூர் மாவட்டம் இருக்குல்ல, அரியலூர் மாவட்டம், அங்கே செந்துறையில் டைனோசர் முட்டை கண்டுபிடிச்சிருக்காங்களா, உங்களுக்கு தெரியுமா?
ஆ, அப்பாடி, டைனோசர் முட்டையா? சரி, எனக்கு நான் பாயிண்ட் சொல்லணும் போல இருக்கு. அகழ்வாராய்ச்சி பத்தி நான் சொல்றேன். அகழ்வாராய்ச்சி என்பது பூமிக்கடி புதையுண்ட பொருட்களை தோண்டி எடுத்து ஆராய்வதாகும். பண்டைய மனிதர்களின் வரலாறு, அவர்கள் வாழ்ந்த இடங்கள் மற்றும் தொல்பொருள் தொல்பொருள்களை அகழ்வாராய்ச்சி மூலம் பகுப்பாய்வு செய்பவர்களை தொல்பொருள் ஆய்வாளர்கள் என்பவர். எகிப்தில் உள்ள பிரமிடுகள் மற்றும் சிந்துவெளி நாகரிகத்தின் பெருங்குளம் ஆகியவை உலகின் அகழ்வாராய்ச்சி களங்கள் ஆகும். ஆதிச்சநல்லூர், அரிக்கமேடு மற்றும் கீழடி ஆகியவை தமிழ்நாட்டின் முக்கியமான அகழ்வாராய்ச்சி களங்கள் ஆகும். இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? தெரியுமே. டைரி ஒர்க்லாம் வேற செய்யணும், அம்மா வேற தேடுவாங்க.